முருகா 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 முருகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சதாபாலரூபாமி விக்னாத்ரி கந்திரி மகாதந்தி வக்ராபி பஞ்சாசமான்யா விதிந்தாதி மிருக்யா கணேசாபிதாமே விதந்தாதி ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திகே. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவா. அடலருணை கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டுகொண்டேன். வருவார் தலையில் தடபடன குட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்பக்களிற்றுக்கு இளைய களிற்றினையே. ஏ வாரணத்தானே அயனை விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை தோஜ வாரணத்தானை துணை நயந்தானை வயலருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. ஏ நித்தியானந்தமாகி நிஷ்கல ஸ்வரூபமாகி சத்தியாய் சிவனுமாகி ஸ்தானுவாய் உலகுக்கெல்லாம் சித்தியாகி புத்தியாகி திகழ் பரமாத்மமாகி அத்தியின் உருவமான அண்ணலை பணிகுவோமே.
எப்பொழுதும் என் மனம் உன் இணையடிதனை நாட, செப்பற்கு அரிய உனை தினமும் நான் கொண்டாட, தப்பிதமில்லாமல் சண்முகன் தனை பாட, இனி இப்பிறவிப்பிணி வராமல் போக உந்தன் மனது வைத்து அருள் புரிவாய். அத்திமுகமாய் வந்த ஆதியே அநாதியே, சுத்த நிற்குணமான சுயப்பரம் ஜோதியே, ஐந்து கரத்து ஆனை முகப்பெருமாளே, உன்னை மட்டவிழ் மலர்கொடு பணிவோமே. கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உறையிரதம் அச்சது பொடி செய்த அதிதீர அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே, பணிவோமே, பணிவோமே. சித்திவிநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். நம் குருஜி, நம் குருநாதர் ராகவன் ஐயா அவர்களுக்கு ஜெய். ఎందరో మహానుభావులు, అందరికీ వందనము. எல்லாரையும் காப்பாத்து முருகா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றுற்று உனை நாளும், கந்தனென்றுற்று என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்பு திடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே. சங்கரன் பங்கில் சிவை பாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே கந்தனென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்பு திடுவேனோ தென்பரம் கொன்றே பெருமாளே. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா. செந்திலாண்டவனுக்கு அரகரோகரா. இயல் இசையில் பூஜித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர், எல்லாம் எங்க கூட சேர்ந்தவங்க. உயர் கருணை புரியும் என்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் என்ப, இதுலேருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்துரு. உயர் கருணை புரியும் என்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயிர் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனச்சக்குர மகளை வந்தித்து அணைவோனே. இதை கொஞ்சம் பிடிச்சிக்க அப்படி. இல்லை, ஐயா, இல்லை. இயலிசையில் பூஜித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் என்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் என்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாய். இது அவன்கிட்ட கொடுக்குறேன். மயிர் தகர்கள் இடையறந்த திணை காவல் பனிமலை அனைய செந்தில் பதிவாழ்வே கைலை மலை அனைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் என்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே.
கரிமுகவன் இணைய கந்த பெருமாளே.
உஷாரா இருக்கிறான், கல்யாணம் ஆகலன்றான்.
பழனி ஆண்டவனுக்கு அரகரோகரா. உலக பசு பாசதந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைபாலர் மல ஜல சுவாச சஞ்சல மதாலே மல ஜல சுவாச சஞ்சல மதாலே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். சலமருகு ஊழை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே. பல கலை சுய்வாகமங்கள் பயில்வோனே பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பழனி மலை வாழ வந்த பெருமாளே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். பழனி மலை வாழ வந்த பெருமாளே. ஐயா, நான் இதில் உதரகமகத்திலே முதிய புவனத்திரையும் முகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனே, உமிழ்தரை பரப்பி வரு வெகுமுக குலப்பலைய உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனே, உகையோடு கிருத்தியர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவர் ஓர்வோர் புத்திரன் ஆனவனே, உதய ரவி வர்க்க நிகர்வன கிரண விகிர்த்தம் உடையம் சதபத்திர நவபீடத்து வாழ்பவனே, உரை சரவண கடவுள் மடுவிலடர் வஜ்ரதரனுடைய வெற்பு உலைய வேதித்த வீரியனே, உரைபெற வகுத்து அருணை நகரில் ஒரு பக்தனிடம் ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனே, உரகண சித்தகண கருடகண யட்சகண உபனிஷம் உரைத்தபடி பூஜிக்கும் வானவனே, ஒருவனே மகிழ்ச்சி தரு குருபரனே, உத்தமனே அக்னிகர மீதில் பிரபாகரனே, அதிமதுர சித்திரகவி நிருபனே, அகத்தியனும் அடிகளும் தமிழ் திரைய வினோத கலாதரனே, அவரை பொறி எட்பயறு துவரையவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனே, அவுணர் படைகட்டு முது மகரசல வட்டமுடன் அபயமிட விற்படையோடு ஆயத்தமானவனே, அருணையில் இடைக்கிளையில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ் கற்பகாடவியில் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியணை இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனே, சாய் முருகசரனுக்கு ஆனந்த சங்கரிக்கு தாதே முதல் அகிலத்து அனைத்து குழந்தைகளுக்கும் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்வார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவின்னான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்கள் என்னும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமுங்கிரியும் கொலைப்பட்டு உருவதொடு வேலவனே. மகமாயி களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒளிந்திலனே. அகம் ஆடை மடந்தேரென்றயரும் சகமாயையுள் நின்று தினியான மனோசிலை மீது உனது தாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனுமே குமரம் கடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருள் தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒளிவேன் தட்டூர் அறவேல் சைலத்து எரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலவ தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்பா வலாரி தலாரி என்னும் சூர்மா மடியத்தொடு வேலவனே. கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவா நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அருவன்று உளதன்று இளதன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் வெளி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவா என் குணபஞ்சரனே. பேராசை என்னும் பிரியின் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் பட வேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நடவீர் இனியே. புதியா மரியா உணராம் மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராவதி காவலா சூரபயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே.
கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் மனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே தாழை குமரேசன் எனக் கருதி தாழை பணிய தவம் எய்தியவா வாழை குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாது அறியாமையினால் முடியக்கடவோ முறையோ முறையோ வடி விக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல்விழி மங்கையர் கொங்கையிலே அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று துளைத்த நெடும் போர்வேலா புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கடலோய் முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேத ஆகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேத ஆகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முனிவேல் கூப்பிடுதான், சீக்கிரம் போகணும். ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒருவகை தோற்றத்து இருமரப்பெய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவர் ஆயினை ஓராச் செய்கையின் இருமையின் முன்னால் நான்முகன் குடுமி இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடி அதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை. நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை வேட்டனை. ஒருவகை வடிவினில் இருவகைத்தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகுள் சூடிக்கு இளையோன் ஆயினை. ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்காட் சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை. ஒரு நாள் உமையிரு முலைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் நாற்கவி ராஜன் ஐம்புலக் கிழவன் ஆறுமுகன் இவனென எழில்தரும் அழகுடன் பழுமலத் துதித்தனை. அருமீன் பயத்தனை ஐந்தரு வேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோற்று அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை. காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தணர் அடியினை போற்ற ஏரகத்து இறைவன் என இருந்தனையே. சண்முகா, வேலவா, ஆறுமுகவா. தண்டையணி வெண்டையும் கிங்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பருந்து இன்பவரி கொண்டுதன் அணைந்து நின் அன்பு போல தண்டுறக் கடம்புடன் சந்த மகிடங்களும் பஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிக ரெண்டமும் பொங்கி புண்டரிக ரெண்டமும் கொண்டபகி ரெண்டமும் பொங்கி எழ வெண்கலம் கொண்டபோது பொன்குரியனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையின் சிந்தை கூர கொண்ட நடனம்பதன் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொங்கைகுர மங்கையின் சந்தமன முன்றிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருணை. எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒன் கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி இன்ப ரசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அனைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒன் கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி இன்ப ரசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அனைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. விநாயகப் பெருமானே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அனைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. பக்கர விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவொடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்குவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எட்பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடு சிற்கடலை பட்சண மணக்களொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெற்ப குடிலச் சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. இது ஏதோ ஒரு கதை சொல்லுது, அது நமக்கு புரியல. முருகா நீ விளக்குப்பா, முருகா நீ விளக்கி கொடு முருகா. வித்தக மறுப்புடைய பெருமாளே. கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அரிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள்புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்து அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்து அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிட இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. சுடற்பருதி ஒளிப்ப நிலை ஒழுக்குமதி ஒளிப்பாலை பருத்த முலை சிறுத்த இடை வழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்செருமை விழிக்கு நிகராகும். ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒருவகை தோற்றத்து இருமரப்பெய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவர் ஆயினை ஓராச் செய்கையின் இருமையின் முன்னால் நான்முகன் குடுமி இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை.
ஒரு நொடி அதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை. நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை வேட்டனை. ஒருவகை வடிவினில் இருவகை தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகுள் சூடிக்கு இளையோன் ஆயினை. ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்காட் சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை. ஒரு நாள் உமையிரு முலைப்பால் அருந்து முத்தமிழ் விரகன் நாற்கவி ராஜன் ஐம்புலக் கிழவன் ஆறுமுகன் இவனென எழில்தரும் அழகுடன் கழுமல துதித்தனை. அருமீன் பயத்தனை ஐந்தரு வேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை. காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தணர் அடியினை போற்ற ஏரகத்து இறைவன் என இருந்தனையே. சண்முகா வேலவா ஆறுமுகவா. தண்டையணி வெண்டையும் கிங்கிணி சதங்கையும் கண்கள சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்து இன்பவரி கொண்டுதன் அணைந்து நின் அன்பு போல தண்டுர கடம்புடன் சந்தமகிடங்களும் பஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிக ரெண்டமும் பொங்கி புண்டரிக ரெண்டமும் கொண்டபகி ரெண்டமும் பொங்கி எழ வெண்கலம் கொண்டபோது பொன்குரியனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையின் சிந்தை கூற கொண்ட நடனம்பதன் செந்திலும் எந்தன் முன் கெஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொங்கை கூற மங்கையின் கந்தமன முந்திடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. உதரகமலத்திலே முதிய புவனத்திரையும் முகமடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனே. உமிழ்தரை பரப்பி வரி வெகுமுக குலப்பலைய உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனே. புகையோடு கிருத்திகேயர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவர் ஓர்வோர் புத்திரன் ஆனவனே. உதய ரவி வர்க்க நிகர்வன கிரண விகிர்த்தம் உடையம் சதபத்திர நவபீடத்து வாழ்பவனே. உரை சரவண கடவுள் மடுவிலடர் வஜ்ரதரனுடைய வெற்பு உலைய வேதித்த வீரியனே. உரைபெற வகுத்து அருணை நகரில் ஒரு பக்தனிடம் ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனே. உரகண சித்தகண கருடகண யட்சகண உபனிடம் உரைத்தபடி பூஜிக்கும் வானவனே. ஒருவனே மகிழ்ச்சி தரு குருபரனே. உத்தமனே அக்னிகர மீதில் பிரபாகரனே. அதிமதுர சித்திரகவி நிருபனே. அகத்தியனும் அடிதழும் தமிழ் திரைய வினோத கலாதரனே. அவரைபுரி எட்பயறு துவரையவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனே, அவுணர் படைகட்டு முது மகரசல வட்டமுடன் அபயமிட விற்படையோடு ஆயத்தமானவனே, அருணையில் இடைக்கிளையில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ் கற்பகாடவியில் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனே, சாய் முருகசரனுக்கு ஆனந்த சங்கரிக்கு தாதே முதல் அகிலத்து அனைத்து குழந்தைகளுக்கும் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருணை. எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி இன்ப ரசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அனைவோனே, தந்தை வலத்தால் அருள் செய் கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, எந்தன் உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே.